நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினத்தில் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் ஒரு காரசாரமான விவாதம் ஒன்று வைரலாக போயிட்டுருந்துச்சு. அந்த விவாதம் வந்து சமூக வலைதளங்களில் வைரலாக இருக்குது. அப்படி என்ன தான் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க அப்படின்னா, ராகுல் காந்தி முதல்ல என்ன சொன்னார், வருஷந்தோறும் நீங்கள் பட்ஜெட் போடும்போது அல்வா கிண்டுவீங்கள, அதாவது பட்ஜெட் வாங்கய்யா, அதாவது 140 கோடி மக்களுக்கும் பட்ஜெட் போடுறோம் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு பெரிய பெரிய விஷயம், ஒரு நல்ல விஷயம். அதனால தான் இந்த இனிப்பு வழங்குகிற இந்த முறையை வந்து பின்பற்றிட்டு வராங்க இன்றைக்கு வரைக்குமே. அந்த அல்வா கிண்டுறதில் ஒரு 20 பேர் ஈடுபடுவாங்க. அந்த துறையில் இருக்க செயலாளர்கள், அந்த துறையில் இருக்கிற அதிகாரிகள் எல்லாருமே. அதை தான் ராகுல் காந்தி குறிப்பிட்டு நேற்று பேசினார். இந்த அல்வா கிண்டுற இதில் இருக்கிற அந்த குழுவில் இருக்கிறவங்க கூட தலித் யாருமே இல்லை, எல்லாம் ஓபிசியை சார்ந்தவங்க தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். அதில் கூட பாகுபாடு பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னார். இந்த அல்வா கிண்டுறதில் கூட எல்லாருமே உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட்களை வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே தான் நிர்மலா சீதாராமன் உடனே சிரிக்க ஆரம்பித்தாங்க. தன்னுடைய ரெண்டு கையையும் முகத்தில் வச்சு மூடிட்டு சிரிக்க ஆரம்பித்தாங்க. அடுத்து ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக ஒரு விஷயத்த ராகுல் காந்தி செஞ்சார். என்னென்னா, சபாநாயகர்கிட்ட உடனே திரும்பி, நான் அல்வா கிண்டுறதை பற்றி பேசும்போது என்ன காமிக்காமல் அல்வா கிண்டுற ஃபோட்டோவை காமிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கிண்டலாக பேசினார். உடனே சபாநாயகர் சொன்னார், உங்களையே காட்டுறதுக்கு இது ஒன்றும் சினிமாவோ இல்லை நீங்கள் நினைக்கிற மாதிரி வேறு எதுவும் இல்லை, இது நாடாளுமன்றம், இங்கே என்ன நடக்குது நிகழ்வுகளை தான் காமிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சபாநாயகர் ராகுல் காந்திக்கு சொன்னார். இதனால் நேற்று நாடாளுமன்ற அவையில் ஒரே சிரிப்பலையாக இருந்தது. அதை தான் நேற்று சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருந்தது ராகுல் காந்தியுடைய பேச்சு. ரிசர்வேஷன் பற்றி திடீர்னு ராகுல் காந்தி இப்போ பேசுகிறதுக்கு என்ன காரணம்னு தெரியல. ஜாதிவாரி கணக்கெடுப்பு, ஏன்னா இது இவ்வளோ நாள் வரைக்கும் பேசாமல் இருந்துட்டு இப்போ திடீர்னு அதை கையில் எடுத்திருக்காரு. சில நாள் அதுக்கு முன்னாடி பேசியிருக்காரு, ஆனால் தீவிரமாக பேசினதில்லை. ஆனால் நேற்றைய தினம் இதை பற்றி தனியாக பேசியிருக்காரு. அது என்னன்னு பேசுகிறதுக்கான காரணமும் நோக்கமும் என்னன்னு தெரியல. அதை குறித்து அவர் அடுத்தடுத்த ப்ரெஸ் மீட்லேயோ இல்லை நாடாளுமன்றத்துலேயோ அவர் விளக்கமாக சொல்லுவாருன்னு நம்புகிறோம். ஓகே, நன்றி.